Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பொருந்தாத சொல் எது பகுதி 8 அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில சொற்கள் கொடுக்கப்படும். அந்த சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் மாறுபட்ட சொல்லாக இருக்கும். மற்ற சொற்கள் ஒரே தன்மையை கொண்டவையாக இருக்கும். மாறுபட்ட சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. பகுதி 8 பொருந்தாத சொல் எது பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். வினாக்கள் முதலாவதாக கொடுக்கப்படும். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்படும். வாங்க, பொருந்தாத சொல் எது பகுதி 8 பார்க்கலாம். நண்பர்களே, இன்று நாம் பகுதி 8 பொருந்தாத சொல் எது அதற்கான வினாக்களை முதலில் பார்க்கலாம், பின்பு விடைகளையும் பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் மயில், கிளி, புலி, காகம். இந்த நான்கு சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் மற்ற மூன்று சொற்களிலிருந்து வேறுபட்டு உள்ளது. அவற்றை கண்டுபிடியுங்கள். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் நாள், நாடு, வாரம், மாதம். இந்த நான்கு சொற்களில் எது மாறுபட்ட சொல் என்பதனை கண்டுபிடித்து கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்பலாம். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் சதுரம், செவ்வகம், வட்டம், கனசதுரம். இந்த நான்கு சொற்களில் ஒரு வடிவம் மட்டும் வேறுபட்ட சொல்லாக உள்ளது. அந்த சொல்லை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக பகுதி 8 பொருந்தாத சொல் எது அதற்கான வினாச்சொற்கள் கூட்டல், கழித்தல், பழமொழி, வகுத்தல். இந்த நான்கு சொற்களில் மூன்று சொற்கள் ஒரே தன்மையை கொண்டவையாக உள்ளன. ஒரே ஒரு சொல் மட்டும் வேறுபட்டு உள்ளது. அந்த வேறுபட்ட சொல்லை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன.
அடுத்த வினாச்சொற்கள் கரிசல் மண், செம்மண், மண் வாசனை, வண்டல் மண். இந்த நான்கு சொற்களில் எந்த சொல் வேறுபட்ட சொல் என்பதனை கண்டுபிடியுங்கள். அவ்வாறு கண்டுபிடித்த விடையை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிதானா என்பதனை சரிபார்த்து கொள்ளுங்கள்.
பகுதி 8 பொருந்தாத சொல் எது? அதற்கான இறுதியான வினாச்சொற்கள்
தன்மை, தொன்மை, முன்னிலை, படர்க்கை. இதற்கான விடை உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள அந்த விடையுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். மாறுபட்ட சொல்லை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்கள். நண்பர்களே, இன்று பகுதி 8 பொருந்தாத சொல் எது? அதற்கான வினாக்களை இதுவரையில் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகள் சரிதானா என்பதனை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இன்று பொருந்தாத சொல் எது? அதற்கான வினாக்களை இதுவரையில் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் மயில், கிளி, புலி, காகம். இந்த நான்கு சொற்களில் மயில், கிளி, காகம் இவை மூன்றும் பறவைகளை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் புலி என்பது விலங்கினை குறிக்கக்கூடிய சொல். எனவே புலி என்பது விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் நாள், நாடு, வாரம், மாதம். இந்த நான்கு சொற்களில் நாள், வாரம், மாதம் என்பன ஒரே தன்மையை கொண்டவை. ஆனால் நாடு என்பது இவற்றிலிருந்து வேறுபட்ட சொல். எனவே நாடு என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் சதுரம், செவ்வகம், வட்டம், கனசதுரம். இந்த நான்கு சொற்களில் சதுரம், செவ்வகம், வட்டம் இவை மூன்றும் ஒரே தன்மையை கொண்டவை. அதாவது ஆங்கிலத்தில் 2D shapes என்று கூறலாம். கனசதுரம் என்பது இந்த நான்கு சொற்களில் வேறுபட்ட சொல், அதுதான் விடை. அடுத்ததாக பொருந்தாத சொல் எது? பகுதி 8ற்கான வினாச்சொற்கள் கூட்டல், கழித்தல், பழமொழி, வகுத்தல். இந்த நான்கு சொற்களில் கூட்டல், கழித்தல், வகுத்தல் என்ற மூன்று சொற்களும் கணிதத்துடன் தொடர்புடைய சொற்கள். ஆனால் பழமொழி என்பது மற்ற மூன்று சொற்களிலிருந்து வேறுபட்டு காணப்படுகிறது. எனவே வேறுபட்ட சொல்லான பழமொழி என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் கரிசல் மண், செம்மண், மண் வாசனை, வண்டல் மண். இந்த நான்கு சொற்களில் கரிசல் மண், செம்மண், வண்டல் மண் இவை மூன்றும் மண் வகைகளை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் மண் வாசனை என்பது இந்த மூன்று சொற்களிலிருந்து வேறுபட்டு காணப்படுகிறது. எனவே மண் வாசனை என்பது விடையாக அமைகிறது. பகுதி 8 பொருந்தாத சொல் எது? அதற்கான இறுதியாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் தன்மை, தொன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த நான்கு சொற்களில் தன்மை, முன்னிலை, படர்க்கை என்ற மூன்று சொற்களும் மூவிடங்களை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் தொன்மை என்பது மற்ற மூன்று சொற்களிலிருந்தும் வேறுபட்டு நிற்கிறது. எனவே தொன்மை என்பது விடையாக அமைகிறது. நண்பர்களே, இன்று நாம் பொருந்தாத சொல் எது? அதற்கான பகுதி 8 பார்த்தோம். முதலில் வினாக்கள் கொடுக்கப்பட்டன, அதன் பிறகு விடைகளும் கொடுக்கப்பட்டன. மிகவும் எளிதாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.